அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இந்த அறிகுறிகள் இருந்தால் லட்சுமி தேவி நிச்சயம் உங்க வீட்டிற்கு வருவார்னு சொல்லியிருக்கிறேன். லட்சுமி தேவி நம் வீட்டிற்கு வருவதை உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி நம் வீட்டில் வாசம் செய்வதற்கு நிறைய வழிபாடுகள், மந்திரங்கள் எல்லாமே நம்ம செய்வோம். ஆனா நம்முடைய வீடுகள்ல மகாலட்சுமி தாயார் வருவதற்கு சில அறிகுறிகள் இருக்கும். அதை நம்ம கண்டுக்காம விட்டுருப்போம். பார்த்து இது பெருசா, இதுக்கெல்லாமா இவ்வளவு பலன் நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சிருப்போம். அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாமலே இருந்திருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு பண வரவையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த அறிகுறிகள் என்னென்ன? நம் வீட்டில் எப்பவுமே மகாலட்சுமி தங்கணும் அப்படின்னா கண்டிப்பா பூஜைகள் வழிபாடுகள் செய்ய வேண்டும். அதே மாதிரி வீட்டையும் நாம சுத்தமாக வச்சிருக்கணும். தான தர்மங்கள் நாம செய்யணும். நம்மளால முடிந்தது யாராவது ஒருத்தருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுக்க வேண்டும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்க வேண்டும். மகிழ்ச்சியாக வீடு இருக்கணும். எப்பவுமே ஒரு சண்டை சச்சரவுகளோட இல்லாமல் வீடு ரொம்ப மகிழ்ச்சியா சிரிப்பு சத்தத்தோட இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அங்க மகாலட்சுமி தங்குவாள். அதே மாதிரி பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். நாம பெண்களை மதித்து ஒழுக்கமாக மரியாதையாக நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா லட்சுமி தேவி அப்படிங்கிறது நம்ம வீட்டுல தங்கும். சரி, இப்ப லட்சுமி தேவி வரப்போவதை நம்மளுக்கு எப்படியெல்லாம் உணர்த்துவாள்? அந்த லட்சுமி தேவி வர்றதுக்கு தாமா நாங்க இவ்வளவு வரமும் தவமும் கிடக்குறோம். அந்த லட்சுமி தேவி நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேன் கூடு கட்டுவது. உங்க வீட்லயோ இல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மரத்திலேயோ தேன் கூடு கட்டுகிறது அப்படின்னா கண்டிப்பா மகாலட்சுமி அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தேன் கூடெல்லாம் கட்டி இருக்குது அப்படின்னா அந்த தேன் கூட்டை கலைக்காதீங்க. பொதுவாக நம்முடைய முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, தேன் கூட்டை கலைக்க கூடாது அப்படின்னு. அதனால தேன் ஈ அடிக்கடி உங்க வீட்டுக்கு வருது. இப்ப தேன் கூடு கட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப எல்லாருமே நம்ம அபார்ட்மெண்ட்ல இருக்கிறோம். அப்ப தேனி எங்கிருந்தோ தேனியே வருது, நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாம நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அதுவுமே நம்மளுக்கு பண வரவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா பசு.
இந்த பசுவை நம்ம பார்த்தாலோ, நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்போம், திடீர்னு ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா பசு போகும், இல்லைன்னா திடீர்னு நம்ம வீட்டுக்குள்ளார பசு வந்துடும். அப்படி வர்றது அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல மகாலட்சுமி வந்து தங்குவாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னா பசுவும் கோமாதா. நம்மளுடைய புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாத்துலேயுமே இந்த கோமாதா வழிபாட்டை ரொம்ப பிரத்யேகமாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த கோமாதா வழிபாடு அவ்வளவு நல்லது. கோமாதாவிற்கு உணவளிப்பதும் நம் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால பசு உங்க வீட்டிற்கு வந்தாலோ இல்ல பசுவை நீங்க பார்த்தாலோ உங்க வீட்டிற்கு கண்டிப்பா திடீர் அதிர்ஷ்டங்களும் பொருளாதார நிலை மேலோங்குவதையும் மகாலட்சுமியினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு எறும்பு கூட்டம் கூட்டமா இருக்கும். அப்படி கருப்பு எறும்பு உங்களுக்கு வருது அப்படின்னா உங்க வீட்டுல சுப காரியங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதை வந்து நீங்க களைச்சு விடாம இல்ல எறும்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஏதாவது எறும்பு பவுடர்லாம் போட்டு அதை இது பண்ணாம விட்டுட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காவே கொஞ்ச நேரத்துல போயிரும். அப்படி கருப்பு எறும்பு உங்களுக்கு சாரசாரையாக வருகிறது அப்படின்னாலே உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். இதெல்லாம் நானும் கூட நம்பாம தான் இருந்தேன். ஆனா எங்க வீட்டுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எறும்பு அவ்வளவு கூட்டம் கூட்டமா வந்தது. 1 வீக் கழிச்சு பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு சுபகாரியம் எங்க வீட்டுல நடந்துச்சு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். அதனால இதெல்லாமே மூட நம்பிக்கை அப்படின்னு பார்க்காமல் கண்டிப்பா இதுக்கெல்லாமே நிச்சயம் நம்மளுக்கு ஏதோ ஒரு பலன் வந்து காத்துக்கிட்டு இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 பள்ளிகள் ஒன்றாக இருப்பதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க லட்சுமி தேவி வரப்போகிறார் அப்படிங்கிறது அர்த்தம். வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உங்களுக்கு உருவாக்கும். அது பெட்ரூமா இருக்கலாம், ஹாலு, சாமி ரூமு அப்படின்னு எங்க நீங்க அந்த 3 பள்ளிகள் ஒன்றாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அங்க வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை லட்சுமி தேவி உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி கூடு கட்டுறது. பறவைகள், புறாவை தவிர மற்ற எந்த பறவைகள் கூடு கட்டினாலும் அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறது. அதே மாதிரி கூடு கட்டுகிறது அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போவதை உணர்த்தக்கூடியதுதான் இந்த பறவைகள் வந்து கூடு கட்டுவது. அதனால பறவைகள் கூடு கட்டி இருக்குது அப்படின்னா அந்த கூட்டை கலைக்காதீங்க. அது வந்து தங்கி இனப்பெருக்கம் செய்த பிறகு அதோட குஞ்சுகள் கொஞ்சம் வளர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அது அங்கே இருக்காது, போயிடும். அதற்கப்புறம் கூட நீங்க அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். அதனால பறவைகள் கூடு கட்டினா கண்டிப்பா நீங்க அதை வந்து கலைக்கவே கூடாது. அதே மாதிரி புதிய ஒரு வரவு வந்து வரப்போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி மழை வர்ற மாதிரி கனவுகள்ன்றது, இப்போ ஒரு கனவுல நான் ரொம்ப மழை வருது, தண்ணீர் பார்க்குறேன், ஒரு கடலை பார்க்குறேன் அப்படின்னா பொருளாதார மேன்மை அடைய போகிறது அப்படிங்கிறதை உணர்த்தும். அதே மாதிரி காலையில எழுந்திருச்ச உடனே சங்கு சத்தம். நாம இப்ப சங்கு அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுக்குரிய பொருள். அப்போ அந்த சங்கு சத்தம் நம்ம நன்மைகளுக்கு கோவில்ல பூஜைகள் வழிபாடுகள் செய்வதற்கு பயன்படுத்துறாங்க. காலையில எழுந்திருச்சோடனே எங்கேயோ வந்து சங்கு ஊதுற சத்தம் நம்மளுக்கு கேக்குது அப்படின்னாலே லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு கண்டிப்பாக வருவார். அதே மாதிரி சிகப்பு நிற புடவை அணிந்த மாதிரி நம்ம கனவுல பாக்குறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பை ஏற்படுத்த போகும் அப்படிங்கிறதை உணர்த்துறதற்கு தான். அதே மாதிரி ஆந்தையை பார்க்கறீங்க அப்படின்னா நம்மளுக்கு காசு பணம் சேரப்போகிறது. இப்ப ஏதாவது ஒரு காரியத்திற்காக நீங்க போறீங்க, போற போக்குல ஆந்தைய வந்து பார்த்துட்டு போறீங்க அப்படின்னா அந்த காரியத்துல கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி நல்ல சகுனம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. பால், வளையல், கண்ணாடி, சுமங்கலி பெண் வந்து வருவது, தயிர், மயில், மானு, கிளி, பசு, இதெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு காரியத்திற்கு போகும் பொழுது ஆப்போசிட்ல வந்தது அப்படின்னா இதையெல்லாம் நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பா உங்க வீட்டுக்கு லட்சுமி தேவி வரப்போகிறதை இந்த அறிகுறிகள் உங்க வீட்டுல இருந்ததுன்னா நிச்சயம் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் வந்து தங்குவாள். ஏன்னா லட்சுமி தேவி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள், தரித்திர நிலைகள் இருக்காது. அப்ப மகாலட்சுமி நம்ம வீட்டுல இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டை சுத்தபத்தமா பூஜைகள் வழிபாடுகள் செய்யணும். அதற்கப்புறம் இந்த அறிகுறிகள்லாம் நம்மளுக்கு தென்பட்டது அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்டுல லட்சுமி தேவி இருக்கிறாள் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.